கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இந்து ஜனசேனா அமைப்பின் சார்பில் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி இருபத்தி ஆறு பேருக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து ஜனசேனா நிறுவன தலைவர் முரளி மோகன் தலைமையில் உயிரிழந்த இருபத்தி ஆறு பேரின் புகைப்படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி இரண்டு நிமிடம் மௌனத்தை கடைபிடித்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்து ஜனசேனா அமைப்பு நிறுவன தலைவர் முரளி மோகன் தெரிவிக்கையில், பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி இந்துக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. இதன் வாயிலாக இந்த தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகளுக்கும் அவர்கள் அவர்களுக்கு ஆதரவளித்த பாகிஸ்தான் நாட்டிற்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த கண்டன குரல் ஒலித்துக் கொண்டிருப்பதோடு எமது நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களுக்கு எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். எனவே தொடர்ந்து இந்த கண்டன குரல்கள் ஓங்கி ஒலிக்கும். இதன் காரணமாக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்களை அவர்களது நாட்டிற்கு அனுப்புவது என்பதில் மாற்று கருத்து ஏதுமில்லை. அதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ள மத்திய அரசுக்கு அனைத்து மாநில அரசுகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். எந்த காரணங்களுக்காகவும் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிற்கு வந்திருந்தாலும் அவர்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. எனவே இந்திய நாட்டிற்குள் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் எதற்காக இந்தியாவில் இருக்க வேண்டும்? தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி செல்லும் பொழுது அங்குள்ளவர்கள் அந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ள மத்திய அரசுக்கு எங்களின் முழு ஆதரவளிக்கிறோம் என அவர் கூறினார். இந்து ஜனசேனா அமைப்பை சேர்ந்த பலரும் உடனிருந்தனர்.
நமது இந்து ஜனசேனாவின் சார்பாக காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காம் மாவட்டத்தில் நடந்த அந்த பயங்கரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள், அப்பாவி இந்துக்கள், அவங்களுடைய ஆன்மா சாத்திய சாந்தி அடைய வேண்டி இந்த புஷ்ப அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒரு நிகழ்வுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை இந்து ஜனசேனாவின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் இருந்தால் இராணுவமும் இராணுவமும் மோதிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் தீவிரவாதிகளாக இருந்து அந்த தீவிரவாதத்துக்கும் நாட்டுக்கும் போர் இருந்தால் அரசியல்வாதிகளிடத்திலுமே மோதிக்கொள்ள வேண்டும். அனைத்தையும் தா தியாகம் செய்துவிட்டு தான் எங்களை மாற்றி போ எங்களை மாதிரியான போராளிகள் அரசியல்வாதிகள் தளத்துக்கு வருகிறார்கள், எங்களுடன் போ போ மோதிக்கொள்ள வேண்டும். அதை விடுத்துவிட்டு ஒரு சுற்றுலா பயணிகள் திருமணம் முடிச்சுட்டு அவங்க அங்கே ஒரு சுற்றுலாவுக்காக போகிறாங்க, அவங்க கணவனை இழக்கிறாங்க, அப்பா மகள் அம்மா போகிறாங்க, அவர் அப்பாவை இழக்கிறாங்க. இந்த மாதிரி இருபத்தி ஆறு பேர் ஒரே இடத்துல கொத்தா தங்களுடைய குடும்ப நபர்களை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட நிலையில் இந்த விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த தீவிரவாதத்திற்கு ஆதரவாக பேசியிருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு எங்களுடைய வலுவான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாகிஸ்தான் நாடு எப்போ சிங்கப்பூர் தன்னுடைய வளத்தை வளர்க்க ஆரம்பிச்சிச்சோ, எப்போ ஜப்பான் தன்னுடைய வளத்தை வளர்க்க ஆரம்பிச்சிச்சோ, எப்போ சீனா கப்பல் மேலே விவசாயத்தை பண்ண ஆரம்பிச்சிச்சோ, அதே சமயத்தில் தான் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு சீனா, சிங்கப்பூர், ஜப்பான் எல்லாம் மிகப்பெரிய நாடாக உலக நாடுகளில் திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை அந்த நாள்லேயே பாகிஸ்தான் இந்தியாவை அழிக்கிறத ஒரு குறிக்கோளை விட்டுட்டு தானும் வளரணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருக்கும் பாகிஸ்தான். இந்தியா அமெரிக்காவை போல நாட்டிற்கு வலுவான ஈடான ஒரு வளத்தை பெற்றிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தானும் வாழாமல் அருகாமையில் இருக்கக்கூடிய நாட்டையும் வாழ விடாமல் ஏதாவது ஒரு தொந்தரவை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தான் நாட்டிற்கும் அந்த நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் அந்த அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் அந்த தீவிரவாதத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, அது இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே சரி, தீவிரவாதத்திற்கு ஆதரவு கொடுக்கிறவர்களுக்கும் இந்து ஜனசேனாவின் சார்பாக வலுவான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செயலுக்கு பிறகு இந்த செயலுக்கு பிறகு நீங்கள் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்கள், அதாவது ஒரு வீடியோ, ஆடியோ, ஃபோட்டோஸ் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா, எ முஜாஹிதீனுக்கு ஆதரவா, தாலிபான்களுக்கு ஆதரவா, தீவிரவாதத்திற்கு ஆதரவா பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி நடைபெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ வெளிநாட்டிலேருந்து அந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கலாம். ஆனால் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்தியாவில் இருந்து கொண்டு இந்திய நாட்டுக்கு எதிராக செய்யக்கூடிய செயலாக இருப்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதே மாதிரி தான் அரசியல்வாதிகளுமே கூட, ஒரு சில அரசியல்வாதிகள், எல்லாரையும் சொல்ல விரும்பல, ஒரு சில அரசியல்வாதிகள், குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி ஒரு விஷயமே அங்கே நடக்கலை, நீ இந்துவா நீ இந்துவான்னு கேட்டு சுடலை, யார் அப்படி சொன்னது உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இது எப்படி ஒரு நாகரிகமற்ற பேச்சா நாங்கள் பார்க்குறோன்னா, இது எப்படி ஒரு புதுத்தன்மை இல்லாத ஒரு பேச்சா நாங்கள் பார்க்குறோம்னா, இது எப்படி ஒரு பொது அறிவு இல்லாத ஒரு பேச்சா நாங்கள் பார்க்குறோம்னா, கணவனை ஈன இழந்த மனைவி பேட்டி கொடுக்குறா, இந்துவான்னு கேட்ட பிறகுதான் சுட்டு கொன்றாங்க. அப்பாவை இழந்த மகள் ம பேட்டி கொடுக்குறா, இந்துவான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அப்பாவை சுட்டு கொன்னாங்கன்னு. அவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. அந்த ஆதங்கத்தை கொச்சைப்படுத்தும் ஒரு வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி பேசியிருக்கிறது மனசுக்கு மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. மக்களுக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் கூட அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு, அவங்களுடைய ஆதங்கங்களுக்கு இடையூறாக இது போன்ற அரசியல்வாதிகள் செயல்படக்கூடாது என்பதை இந்து ஜனசேனாவின் சார்பாக மிகவும் கண்டனத்துக்குரிய விஷயமா நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்தியாவில் இருந்து கொண்டு மற்ற நாடுகளுக்கு, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளுக்கு நீங்கள் போஸ்ட் போடக்கூடியவங்க, ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் செயல்படக்கூடியவங்க, உங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இருந்தால் அந்த நாட்டுக்கே போய் உறுப்பினராக சேர்ந்துடலாமே, ஒரு குடிமகனாக குடியேறிடலாமே. இந்திய நாட்டிலையும் இருக்கணும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா சொகுசு வாழ்க்கையும் அனுபவிக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனால் என்னுடைய இது எல்லாமே நான் பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருப்பேன், நான் பங்களாதேஷ் தான் ஆதரவாக இருப்பேன்றது எப்படி நியாயமாக இருக்கும்? அந்த அந்த அதை வந்து கைவிடணும். அந்த மக்கள் வந்து அதை கைவிடணும். கண்டிப்பாக நம்ம நாட்டில் இருக்கிறோம். சாரே ஜஹா சே ஹச்சா இந்துஸ்தான் அமாரான்ற ஒரு வார்த்தையை மிகப்பெரிய ஒரு முகமது இக்பால் என்ற ஒரு இஸ்லாமியர் எழுதின வார்த்தைகள் அது. இந்த மாதிரி நாடு இந்த உலகெங்கிலும் பார்த்தேன், எங்கேயும் தேடி கிடைக்காத ஒரு நாடு என் இந்திய நாடு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த நாட்டுக்கு பெருமைக்குரிய நாட்டில் ஒரு உறுப்பினராக ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்கள், வெளி பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற எதிர்நாடுகளுக்கு ஒரு சப்போர்ட்டாக போஸ்ட் போடுறது மனசுக்கு வருத்தத்தை அளிக்குது. அந்த போஸ்ட் எல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களிடத்துல வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்தியாவில இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை, பாகிஸ்தான் உறுப்பினர்களை உடனடியாக வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. இது கண்டிப்பாக வரவேற்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இங்கே ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஒரு மருத்துவ விஷயமாகவோ அல்லது இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், ரொம்ப நாளாக இங்கே இருக்கிறேன், பத்து வருஷமாக வாழ்கிறேன், பதினஞ்சு வருஷமாக வாழ்கிறேன், நான் இந்தியாவில் தான் இருக்கிறேன், நான் இங்கே விட்டு எங்கே போவேன், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் எந்த நாட்டுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் மனசு எந்த நாட்டு மேலே இருக்குது அப்படின்ற ஒரு பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க, பாகிஸ்தான் நாட்டு மீது தான் அவங்களுடைய அனுதாபங்களும் வாக்கும் அவங்களுடைய முழு கவனமும் பாகிஸ்தான் தான் என் நாடுன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இங்கே இடம் எதுக்கு? பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க நீங்கள், அங்கே உறுப்பு, அங்கே வந்து ஒரு குடிமகனாக இருக்கக்கூடியவங்க நீங்கள், ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கே வந்தீங்க. இப்போ எங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலம், இந்தியாவிற்கு ஒரு நெருக்கடியான காலம். இந்த நெருக்கடியான காலத்தில் எங்கள் நாட்டை விட்டு வெளியே போங்க சொல்றது எங்களுடைய உரிமை. இது இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது பாகிஸ்தான் அரசு தான். இது முக்கியமாக நீங்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கணும்னா பாகிஸ்தான் அரசுக்கு அரசுக்கு தெரிவிச்சுக்கோங்களேன். உங்க இந்த நான் இந்த நிலைமை கொண்டு வந்தது யார்? யாரோ தீவிரவாதிகள் சுட்டுட்டாங்கப்பா, எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் பாகிஸ்தான் அரசு, அவங்க இங்கே வந்தால் நாங்கள் பிடிச்சி கொடுக்குறோம், இல்லை உங்கள் நாட்டில் தான் நீங்கள் பிடிச்சிக்கோங்கப்பா அப்படின்னு பாகிஸ்தான் அரசோ அரசியல்வாதிகளோ சொல்லி இருந்தா, ஆமாப்பா பாகிஸ்தானுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால் நம்ம எந்த விதமான போரும் அவங்க மேலே எதுவுமே தொடுக்க வேணாம் அப்படின்னு நம்ம பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் அவங்களுடைய முழு முழு குறிக்கோள் எப்படி இருக்குன்னா, கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய வகையில் இருக்குது. நடந்த விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் தான் இதை பண்ணோம், நாங்கள் தான் செய்ய வச்சோம், இவ்வளவு நாட்களாக தீவிரவாதிகள் நாங்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் பகிரங்கமாக டிவியில் பேட்டி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட நாட்டு மக்கள் எங்கள் நாட்டில் எதுக்காக இருக்கீங்க, உங்கள் நாட்டுக்கே போங்க அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. இதுக்கு கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கண்டனத்துக்குரிய ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஒரு மனுவாகவும் ஒரு கடிதமாகவும் மத்திய அரசுக்கும் நாங்கள் கொடுக்குறோம் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்து ஜனசேனாவின் நிறுவன தலைவர் முரளிமோகன் இன்று பகல்காம் மாநில மாவட்டத்தில் உயிர்களை நீத்த தீவிரவாதிகளுக்கு பலியான பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஆறு அப்பாவி இந்துக்களுக்காக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி இங்கு நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த செயலை செய்த தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த பாகிஸ்தான் நாட்டிற்கும் பாகிஸ்தான் நாட்டு அரசாங்க அதிகாரிகளுக்கும் எங்களுடைய கண்டனத்தை இந்த இடத்துல தெரிவிச்சிருக்கிறோம். இந்த கண்டன கோஷம் தொடர்ந்து உயரும். ஒரு நாளும் என் நாட்டுக்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் நாட்டு என் மண்ணின் மைன மைந்தர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய நாட்டிற்கு எதிர்த்து குரல் கொடுக்காம நாங்கள் ஓய மாட்டோம். தொடர்ந்து இந்த குரல் ஓங்கிக் கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ வந்து தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவில் இந்த போர் சூழல் அங்கே நிலவுது டோட்டலாக. இந்த நேரத்தில் வந்து அதாவது பாகிஸ்தான் வாசிகள் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக பாகிஸ்தான் நாட்டவர்கள் இங்கிருந்து வெளியேறுவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் மத்திய அரசுக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எல்லா மாநில அரசுகளும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து அவங்க மருத்துவத்துக்காகவே கூட வரட்டுங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க எந்த விஷயத்துக்காக இந்தியாவுக்கு வந்துட்டோம், இல்லை இந்தியாவில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இருபத்தி அஞ்சு வருஷமா நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் குழந்தைங்களெல்லாம் இங்கே தான் பெற்றிருக்கேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்களான்னு தான் நான் கேட்குறேன். இந்தியாவுக்கு ஆதரவாக இல்லையே அவங்க. அப்படி செயல்படக்கூடியவங்க முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்திய நாட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு நீ பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு இந்திய நாட்டுக்குள்ள நீ எதுக்குன்றதான் என்னுடைய கேள்வியா இருக்குது. இதுதான் மத்திய அரசாங்கமும் நடக்குது. இந்திய நாட்டுக்குள்ள இருக்கிற இப்போ நடந்த விஷயம் இதை எடுத்துக்கோங்க. இப்போ பகல்காம் மாநில மாவட்டத்தில் நடந்த விஷயங்களை நீங்க கையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தீவிரவாதிகள் தப்பித்து ஓடுறாங்க, அங்க உள்ளூர்வாசிகள் அவங்களை காப்பாத்துறாங்க. உள்ளூர்வாசிகள் யாரு? பாகிஸ்தானர்களா இல்லையா? காஷ்மீரில் இருக்கக்கூடியவர்கள். காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானை சேர்ந்த சில நபர்கள் அவங்களுக்கு அங்கே அடைக்கலம் கொடுத்தது நாம தான் அடைக்கலம் கொடுத்தோம். நாம அடைக்கலம் கொடுத்ததுனால தான் அது நடக்குது. அது நடக்கவே வேணாமே. தப்பே செஞ்சாலும் நம்மளால செய்யட்டும், நாம தண்டிச்சுக்கலாம். யாரோ ஒரு நாட்டை சேர்ந்தவன் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்மளையும் மாற்றி நம்மளையும் பலியாக்கி நம்மளை பலி கொடுக்கறதுக்கு அவனதுக்கு நம்ம இங்கே சேர்த்தணுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக வரவேற்கக்கூடியது. இதற்கு மத்திய அரசுக்கு முழு முழு ஆதரவு எங்களுடையது இருக்கிறது.
இந்த தாக்குதல் நடந்து இவ்வளோ நாள் ஆகியும் இன்னும் இதுக்கு பதிலடி கொடுக்காம இருக்கு. அதுக்கு அந்த தாமதமாகறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உக்காந்துருக்கிறது ராஜ்நாத் சிங். எந்த விதமான பயமும் இருந்திருக்கிற வாய்ப்பே கிடையாது. எதிர்நாட்டை பார்த்து ப பயப்படுற அளவுக்கு ராஜ்நாத் சிங் அவ்வளோ ஒன்றும் குறைஞ்சவர் கிடையாது. ஆனால் அதே மாதிரி இப்போ பாகிஸ்தான் நாட்டுடைய ஒரு இராணுவ அதிகாரியை பார்த்தீங்க, குடும்பத்தை கொண்டு போய் வெளிநாட்டில் விட்டு பதுக்கிட்டு அவர் மட்டும் ஒரு நாடு வந்து சேர்ந்துருக்கிறத, அந்த மாதிரி பயம் அவங்களுக்கு சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அதை விட அக்கறை அதிகமாக இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. எந்த மாதிரி ஒரு அக்கறை அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நம்ம போர் தொடுத்துட்டோம்பா, போர் தொடுத்துட்டோம்னா இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிச்சிடக்கூடாது, பாகிஸ்தான் நாட்டுக்காரங்க வந்து ஏதோ ஒரு சேதத்தை விளைவிச்சிடக்கூடாது, நம்ம நாட்டு மக்களையும் நம்ம பாதுகாக்கணும், ஆனால் எதிர்நாட்டு மேலேயும் போர் தொடுக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட தான் செய்யும். ஏன்னா நாட்டு நம்ம நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ராஜ்நாத் சிங் ஐயா குடும்பம் இங்கே தான் இருக்குது, அமித்ஷா ஐயா குடும்பம் இங்கே தான் இருக்குது, மோடி ஐயா குடும்பம், இந்த இந்தியா குடும்பம், இந்த இந்தியா முழுசும் இங்கே தான் இருக்கும். நம்ம யாரும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடல. அப்போ நம்மளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த அரசியல்வாதிகள் இந்த அரசும் இருக்குது. ஸோ அவங்க நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மும்முரமாக செயல்பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போர் தொடுப்பாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து.
இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசு சொல்லுது.
பாகிஸ்தான் அரசு வந்து பயத்தில் இரண்டாம் கட்டமாக மூணாவது கட்டமாக பேட்டி கொடுக்கும்போது அதை சொல்லியிருக்கலாமே தவிர, முதல் முதல்ல இந்த தாக்குதல் நடந்து இருபத்தி ஆறு பேர் இறந்த உடனே ஆதரவு தெரிவித்தவங்களும், கேக் வெட்டி கொண்டாடினவங்களும், மனசுக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொன்னவங்களும், பிபிசிக்கு பேட்டி கொடுத்தவங்களும் அந்த பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள் தான். அதன் பிறகு இந்தியா நேரடியாக போருக்கு வரும்னு அவங்க எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை நம்ம மோடி ஐயா போடுவார்னு அவங்க எதிர்பார்க்கல. அந்த மோடி ஐயா அந்த தீர்மானத்தை போட்ட உடனே அவ்வளோதான் போர் தொடுத்துட்டாங்கன்ற பயம் தொட நடுங்கி வேறு வழி இல்லாமல் நாங்கள் செய்யல சாமி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒத்துக்கிறாங்களே தவிர, அதை ஒத்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, மறைக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். மறைமுகமாக தீவிரவாதிகள் ஆதரவு கொடுக்குறது அவங்க தானே, அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல. இவ்வளோ நாளாக தீவிரவாதிகளை தீவனம் போட்டு வளர்த்துட்டு இருக்கோம் நாங்கன்னு அந்த நாட்டுடைய அமைச்சரே ஒத்துக்கிட்டார்ல. இப்போ அவங்க பின்வாங்குற காரணம் எங்கள் நாட்டு மேலே எங்கே போர் தொடுத்துருவாங்களோ, எங்களால் எதிர்த்து தாக்குதல் நடத்த முடியாது, நாங்கள் செயலிழந்து நிற்கிறோன்ற ஒரு காரணமாக தான் இருக்குது.